அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான் ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே சக்கர பிரச்சோத்யாத் ஓம் கவுராழ்வா நமோஸ் ஓம் கவுராழ்வா நமோஸ் ஓம் கவுடாழ்வா நமோ யோகிராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராஜா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஜூலை ஏழாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறார் மூலத்திரிகோணம் ஆட்சி வீடு இருந்தபோதிலும் வக்ரகதியில் இருப்பதால் முன்வீட்டு பலனை தருவார் அதை மகரத்தில் சனி பகவான் இருப்பதாக ஒரு ஐதீகம் உத்ராடம் இரண்டு மூன்று நான்கு திருகோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மகர ராசி இந்த மகர ராசிக்கு இந்த வாரம் எப்படி போகுது இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்குமா பாருங்கள் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி போகிற ஜென்மச்சனிங்கிற ஒரு நிலை அதிகமான பிரச்சனை அதிகமான யார் எங்க இருந்தாலும் தான் ராசியில இருந்தா என்ன ரெண்டாம் இடத்துல இருந்தால் இருந்த போதிலும் இந்த ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு நிலை என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா எங்க போனாலும் பிரச்சனையாக இருக்கும் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் கொடுக்கல் வாங்கல் அது போல செய்யக்கூடாது மற்றபடி மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நலப்பரிய பலனை தருவார் பாசிட்டிவாக இருக்கார் கண்டிப்பாக வந்து உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெகுலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் கம்ப்யூட்டர் லேப்டாப் போன்ற தயாரிப்பு ப்ரொடக்ஷன் சேல்ஸை பண்ணக்கூடியவர்கள் இவங்க எல்லோருக்கும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை நாலாம் இடத்துல இருக்குது ஒரு சிலர் வந்த வந்து வீடு வாங்கணும் மனை வாங்கணும் தோட்டம் வாங்கணும்னு நினைப்பீங்க அதனால் சனி பார்வையில் இருக்குது கொஞ்சம் காலதாபதமாகும் வாங்கலாம்னு நினச்சி போவீங்க குதிர்பாடாகும் சனி பார்க்குறாரு இப்போ நாலாம் இடத்தை சனி பார்த்தா என்ன பண்ணும் அப்படின்னா தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் மருத்துவமனைக்கு போய் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும் தாய்க்காக அது மாத்திரம் இல்லை வண்டிகளை வச்சு இப்போ பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் பாதிரை நின்று போய் பழுதாகி பழுது பார்க்கக்கூடிய செலவு ப்ளஸ் மன உளைச்சல் படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க வேண்டிய சூழல் இருக்குது அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும் இப்போ கடகண்ணி வாடகை விட்ருக்கீங்க கடையில் ஷட்டரு போயிடுச்சு மாற்றி கொடுங்க சார்னு கேட்பாங்க அப்போ அது சல அதுல ஃப்ளோர் போயிடுச்சு ஃப்ளோர் போ போட்டு கொடுங்கம்பாங்க இப்படி ஏதாவது ஒரு செலவு கொண்டாந்து இழுத்து கொண்டாந்து விட்டுரும் மற்றபடி உங்களுக்கு இடத்துல குரு இருக்கிறது சிறப்பு அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படிம்பாங்க ஏன் அப்படின்னா அஞ்சாவடம் சிறப்பாகிறது அங்கிருந்து ஒம்பதாம் இடத்தை பார்க்குறது சிறப்பு ராசியை பார்க்குறது சிறப்பு எது எப்படி இருந்த போயிலும் என்ன தான் சனி ஏழரை சனி இருந்தாலும் ராசியை சனி பார்க்குறதால ஓரளவுக்கு டென்ஷன் இல்லாமல் பரபரப்பு இல்லாமல் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க ஏழரை சனியில் அதெல்லாம் இல்லாமல் ஒரு தெளிவான சூழல் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி அற்புதமான ஒரு நேரம் உங்களுடைய திறமையை தொழில் உத்தியோகத்தில் காமிச்சு நீங்கள் சைன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும் சொல்கிறேன் இந்த எட்டாம் இடம் சனி பார்வையில் இருக்கு ஏற்கனவே வந்து ஏழு சனி இன்னும் வந்து எட்டாம் இடத்தை சனி பார்க்குது அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு பொருள் வாங்கியிருக்கீங்க இல்லை இடம் வாங்கியிருக்கீங்க இஎம்ஐ கட்டணும் கடன் வாங்கணும் கடனை ரீபே பண்ணணும் இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான நிலை இப்போ அசிங்கம் அவமானங்கள் ஏற்பட்டு விடுமா அப்படின்ற அளவுக்கு ஆகிடும் எதிரிகளால் தொல்லை ஏற்படும் கடன் சுமை அதிகமாக இருக்கும் அசிங்கம் அவமானங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம் வீட்டில் வயதான பெரியவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகக்கூடிய நிலையும் இருக்கும் மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் அது உயர்கல்விக்காக போகிறீங்க உத்தியோகத்துக்காக போகிறீங்க இல்லை ஆன்மீகத்துக்காக போகிறீங்க எதற்காக சென்றாலும் நீங்கள் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் பெ பெறுவீர்கள் தந்தையால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் தொழில் பண்ணுறீங்க கடன் வாங்கி தொழிலில் போடணும் தொழில் விருத்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்க கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும் தொழிலில் விருத்தி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லலாம் அப்போ நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம் மற்றபடி ஈஸில் டு கெட்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி எதையும் போராடி ஜெயிக்கத்தால நிச்சயமாக சாதிக்க முடியும் தானாக நடந்ததுங்க அப்படின்னு சொல்லுவாங்களே அதுபோல் தானாகவே இதெல்லாம் நடக்கும் மற்றபடி ஒன்பதாம் இடம் சிறப்பாக பாக்கியம் சிறப்பாக இருக்குதுன்னு சொன்னால் அப்போ பதினோராம் இடம் சிறப்பாக இருந்து தானாகணும் இப்போ பதினோராம் இடத்தை குரு பார்க்குது அப்படின்னு சொன்னால் அப்போ தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு சம்பாத்தியம் ஒரு நல்லது நடக்கும் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பட்டம் பதவி இவ்வளோ நாளாக டிரான்ஸ்ஃபரே கிடைக்கல பதவி உயர்வு கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இப்போ அற்புதமாக கிடைக்கும் அது மட்டும் இல்லை முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பதினோராம் இடம் என்பது ஒரு அப்படி ஒரு அற்புதமான இடம் சாதிக்கக்கூடிய இடம் சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லணும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் சூப்பரான நேரங்க என்ன தான் ஏழ் ரச்சனையாக இருந்தாலும் ராகு பகவான் ஃபேவரபுளாக இருக்கிறாரு குரு அதை விட ஃபேவராக இருக்கார் அதாவது பிள்ளைகளுடைய உயர்கல்வி வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் வெளிநாட்டு கூட போய் படிப்பாங்க நல்லா படிப்பாங்க பூர்வீக சொத்து பிரச்சிகணும்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் மற்றபடி உங்களுக்கு இந்த சிறப்பு சந்தோஷமாக இருப்பீங்க எந்த பிரச்சனை எப்படி இருந்தாலும் சீடாட்டோ ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம் குடும்பத்தில் சண்டை வரும் சச்சரவு வரும் பிரச்சனைகள் வரும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க வேலை பார்க்குறீங்க தொழில் பண்ணுறீங்க உத்தியோகம் பார்க்குறீங்க அங்கே எல்லாமே கொஞ்சம் பார்த்து பேசுகிறோம் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நிச்சயமாக இந்த வாரம் இந்த ராசி அன்பர்களுக்கு பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை பலமோடும் நலமோடும் அமையும் அதே நேரத்தில் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் திரள்வார் சச்சரவேண்டி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் எல்லெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவானுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும்